ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு மிளகாய் பொடி அரைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை என்ன பார்ப்போம். அதுக்கு வந்து மிளகா, குண்டு மிளகா வந்து ஒரு கிலோ எடுத்து வாங்கியிருக்கேன். மல்லி ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். சோம்பு இரநூறு கிராம், சீரகம் இரநூறு கிராம், மஞ்சள் நூறு கிராம், துவரம்பருப்பு நூறு, கடலைப்பருப்பு நூறு கிராம், மிளகு இருபத்தஞ்சு கிராம், கசகசா இருபத்தஞ்சு கிராம். இது கூட நூறு அரிசி பொரித்து சேர்த்துக்குவேன். அப்போ தான் குழம்பு பொடி வந்து நல்லா திக்காக இருக்கும். தட்டில் கொட்டிக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு வெயிலில் மொட்டை மாடியில் காய வச்சுக்குவோம். இந்த ஒரு நாள் நல்லா வெயில் போட்டுச்சுன்னா ஒரு நாள் காஞ்சா போதும். இந்த பொ சே சேர்த்து அரைக்கிற பொடி வந்து ஆறு பேருக்கு அஞ்சு மாதம் வரும். இது வந்து தனி மிளகாய் பொடி அரைக்க ஒரு கிலோ மிளகா, நூறு சீரகம், நூறு சோம்பு சேர்த்து அரைச்சி எல்லா வறுவலுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சோம்பை சீரகத்தை இந்த மாதிரி தனியாக ஒரு தட்டில் கொட்டி இதை தனியாக காய வச்சு எடுத்துக்குவோம். நல்லா வெயில் போடுது. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி மிளகா மல்லியெல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா காய வச்சுருக்கேன். துணியில் விரித்து இந்த மாதிரி துணியில் விரித்து நல்லா காய வச்சிடணும். ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காயணும். நல்ல வெயிலாக இருந்தால் அஞ்சு மணி வரை காஞ்சிச்சுனாலே போதும். அதுக்கு முன்னாடி மிளகா மல்லியை சுத்தம் பண்ணிடணும் நல்லா. ஒரு ஒரு கிலோலையும் எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள். கல் இங்கே பாருங்கள் எவ்வளோ கல் எல்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி சுத்தம் பண்ணிடணும். இது ஒரு தனியாக எடுத்தேன், இதையும் தனித்தனியாக எடுத்தேன். மல்லியில் இவ்வளோ குப்பை இருக்குது. இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு காய வைக்கணும். இப்போ காயட்டும், காஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம். நல்லா காஞ்சிருச்சு. சாயங்காலம் வர அது நல்லா காஞ்சிருச்சு. அப்படி உடச்சா நல்லா உடையணும், நொறுங்குது. இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்குவோம். அரிசி வந்து பொரிச்சு ஆற வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்குவோம். இந்த மல்லி எல்லாம் சேர்த்து அரைக்கிறோம்ல, அதில் சேர்த்துக்குவோம். குழம்பு பொடியோட நல்லா கலந்து விட்டு குழம்பு பொடியும் தனி மிளகாய் பொடியும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வந்து குழம்பு மிளகாய் பொடி ஆறு மாதத்துக்கு வரும் ரெண்டு பொடியுமே. இது வந்து தனி மிளகாய் பொடி. இந்த மாதிரி வீட்டிலே அரைச்சி வச்சுக்கிட்டா நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். வெளியில் வாங்கினா கெமிக்கலாக இருக்கும். கெமிக்கல் இல்லாமல் நம்மளே ஒரு நாள் கஷ்டப்பட்டாலும் நல்லா செஞ்சு வச்சுக்கலாம். அரைச்சி நல்லா மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.